Hi guys, நான் உங்கள் Rathi. Welcome back to Rathi Media channel. Actually இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னா, டெலிவரிக்கு முன்னாடியே நம்மளோட வயிற்றுல பாய் பேபி தான் இருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு சில சிம்டம்ஸ் தான் நான் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ எனக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டை போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். தம்பியோட ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே நல்லா கொடுத்துருக்கேன். பாய் பேபியை எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி வந்து என்னோட வயிற்றுல இருக்கும்போதே நான் எப்படி வந்து அவன் பையன் தான் இருப்பான் அப்படின்றத கெஸ் பண்ணேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு இந்த பேபி தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து மனசார ரொம்ப ஆசைப்பட்டு பையன் தான் பிறக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டேன். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட சொல்லவும் ஆரம்பிச்சேன். நிறைய வாமிட் பண்ற மாதிரி இருக்கு, ஒரு வேளை கேர்ள் பேபியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அப்போ கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணி சொல்லுவேன், இல்லை எனக்கு வந்து பையன் தான் இருக்காங்க, என் தம்பி வந்து எனக்கு ஒரு பெரிய தம்பி இருந்தான், அவன் வந்து இறந்து போயிட்டான், ஸோ வந்து அவன் தான் பிறக்க போறான் அப்படின்றத அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருந்தேன். ஸோ சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு ஃபைவ் மந்த் வரைக்குமே அந்த பாய் பேபிக்கான சிம்டம்ஸ்னு கேட்டீங்கன்னா எனக்கு அந்த மாதிரி ஓரியன்டாக எனக்கு தெரியவே இல்லைங்க. ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் தான் நிறையவே இருந்துச்சு. இந்த ஸ்மெல்லிங் சென்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த கேர்ள் பேபிக்கான சிம்டம்ஸ் தான் வந்து கொடுத்துச்சு எனக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா பயங்கரமான வாமிட். என்னோட வீடியோஸ் கண்டினியூ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நான் எவ்வளோ எவ்வளோ ஒரு சிக்ஸ் மந்த் செவன் மந்த் வரைக்குமே நான் பயங்கரமான வாமிட் தான் பண்ணிட்டு இருந்திருப்பேன். ஒரு செவன் மந்த்ஸ் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்றது வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து வயிறு இருந்துச்சு. ஒரு கொஞ்சம் ஒரு ஹார்டான சாரீ கட்டினேன், கொஞ்சம் ஒரு பட்டு சாரீ அந்த மாதிரி சாரீ கட்டினேன், சுத்தமாக தெரியாது, வயிறே இருக்கிற மாதிரியே தெரியாது, குழந்தை வந்துட்டு இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சைஸ் வந்துட்டு லோவாக தான் இருந்துச்சு. ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க வந்துட்டு ஆம்பளை புள்ள அப்படின்னா நம்மளோட ஸ்ட்ரென்த் எல்லாமே எடுத்துக்கணும், ஆனா பொம்பளை பிள்ளைன்னா அந்த மாதிரி ஸ்ட்ரென்த் எடுத்துக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் எனக்கு எப்படின்னு தெரியல, என்ன கேட்டீங்கன்னா ரெண்டுமே ஒரு ரெண்டு உயிருமே வந்துட்டு எப்படின்னா சேம் தான். அது மாதிரி வந்துட்டு எனக்கு இந்த ஊர் சைடில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா தான் இருந்துச்சு பிளட் எல்லாம். கொஞ்ச நாள் போக போக எனக்கு என்னால் கரெக்டான ஒரு பிளட்ல வந்து மெயின்டைன் பண்ணவே முடியல, கம்மியாயிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெயிட்டே ஏறல, சுத்தமாக வெயிட்டே ஏறல. அதே மாதிரி கொஞ்சம் கூட கலர் ஆகல, ரொம்ப பிளாக்கா இருந்தேன். ஒரு மாதிரி ரத்தம் வந்து சுண்டி போனா எப்படி இருக்கும் உடம்புல அந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது ஃபுல்லா இழுத்து அப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து நான் ஆல்ரெடி எனக்கு இந்த இந்த அளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபேஸ் இதெல்லாம் வந்து ஒரே கலராக தான் இருக்கும். கழுத்து வந்து எனக்கு வேற கலர்ல இருக்காது. இது என்னோட என்னோட மெயின் சிம்டம்ஸ்ன்னு சொல்ல போனா அந்த கழுத்து தான் சொல்லுவேன். ரொம்ப பிளாக்கா இருந்துச்சு. நம்ம வந்து வயிற்றுல இருக்கும்போது ரொம்ப இந்த இடம் வந்து பிளாக், எவ்வளவு தேய்ச்சாலும் அது வந்து அழுக்கம் வரல, ஒன்றும் வரல, கலர் வந்து சேஞ்ச் ஆகவே இல்லை. தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒன் மந்த் டூ மந்த் கழிச்சு அந்த கலரே எனக்கு போச்சு. கழுத்து கருப்பா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அது வந்து நான் ஒரு சிம்டம்ஸாவே சொல்றேன். வெயிட் போடவே இல்லை அப்படின்றதையும் ஒன்று சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெல்லி பெல்லி சைஸ் வந்து எனக்கு பெருசாவே இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ல வந்து பிளாக்காக இருந்துச்சு, அதையும் சொல்லியிருக்கேன்.
ஸோ ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா லெக் ஸ்வெல்லிங். ஸோ எனக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே நின்று சமைக்கவே முடியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து டக்குன்னு வீங்கி போயிடும் கால் எல்லாமே. அந்த வீக்கம் வந்துட்டு எப்படி இருக்கும்னா டூ டேஸ் த்ரீ டேஸ் அப்படியே இருக்கும். கொஞ்சம் நார்மலாகிற மாதிரி இருக்கும். மறுபடியும் போய் ஸ்டாண்டிங் டைம் சமைச்சோம் அப்படின்னா மறுபடியும் அது வந்து மறுபடியும் வீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ எனக்கு வந்து எப்படின்னா தம்பி ஒரு செவன் மந்த் ஒரு செவன் மந்த்க்கு அப்புறம் தான் கொஞ்சம் வயிறு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த டைம்ல வந்து எனக்கு வந்து ஹேர் சொல்லுவாங்க, ஹேர் வந்து எனக்கு லாஸ் ஆகவே இல்லை. ப்ரெக்னென்ட் டைம்ல வந்துட்டு எப்படி இருந்துச்சோ வந்துட்டு க்ரோத் இருந்த மாதிரி தான் இருந்துச்சே தவிர இந்த ஹேர் வந்து கொஞ்சம் கூட கொட்டவே இல்லை. ஆஃப்டர் டெலிவரி தான் எனக்கு ஹேர் வந்து போச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹேர் வந்துட்டு இன்னுமே க்ரோத் தான் ஆச்சு. ஸோ இதேமாதிரி ஒரு சிம்டம்ஸ் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ சேம் எனக்கு எப்படி கழுத்து எப்படி பிளாக் ஆச்சோ அதே மாதிரி ஃபேஸ் பாடி எல்லாமே வந்து பிளாக்காக தான் இருந்துச்சு. தான் சொல்கிறேனே, பிளட் எல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உடம்பு இருந்துச்சுங்க. பட் ஃபேஸை விடவும் கம்பேர் பண்ணும்போது கழுத்து வந்து ரொம்பவே டார்க்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா மூட் ஸ்விங்னு சொல்லுவாங்க. ஸோ மூட் ஸ்விங்ஸ் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே டென்ஷனாகவே இருப்பேன். ஏன்னா ஒரு கோமா உட்காரவே முடியாது, ஒரு கூலாக இருக்கவே முடியாது. ரொம்ப டென்ஷன் ஆகும். எனக்கே தெரியும் அது மூட் ஸ்விங்ஸ் தான் சொல்லிட்டு நான் எனக்கு கெஸ் பண்ற அளவுக்கு தான் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆஹ் சம்மந்தம் இல்லாம கோவப்படுவேன், சம்மந்தம் சம்மந்தமே இல்லாம கத்துவேன். எனக்கு டக்குன்னு ஏதாச்சும் பண்ணும் போல இருக்கும், கத்தணும் போல இருக்கும். ஸோ அதனால மூட் ஸ்விங்ஸ் வந்து அதிகமா இருந்துச்சு. டென்ஷன் ஆவேன், அதிகமா டென்ஷன் ஆனேன். தம்பி வயிற்றுல இருக்கும்போது எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண நினைச்சாலும் என்னால முடியல. ஸோ பாய் பேபிக்கு இந்த சிம்டம்ஸும் இருக்கும் அப்படின்றதும் என்னோட கெஸ்ஸிங். அதே மாதிரி அதே மாதிரி ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோவா இருந்துச்சு. ஆனா வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷா கேர்ள் பேபிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க பார்க்கவே நல்லா புஷ்ஷு நல்லா இருப்பாங்க பாக்குறதுக்கே. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா டார்க் அடிச்சு போய் ஒரு மாதிரி ஆயிலியா அந்த மாதிரி இருந்துச்சு. எங்க ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிலியா இருந்துச்சு. ஸோ சேம் இப்போ எப்படி இருக்குன்னா அப்பயும் அதே மாதிரி தான் இருந்தேன். எனக்கு before delivery after delivery different அப்படின்னா ஹேர் லாஸ் சொல்லுமே தவிர கொஞ்சம் ஸ்டொமக் அந்த கொஞ்சம் வயிறு பெருசா இருக்கு அதுதானே சொல்றேன், அதுதானே தவிர மற்றபடி ஹேண்ட் கூட பாருங்க, என்னோட ஹேண்ட் என்னோட பேக் எந்த சைட்லுமே எனக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட எனக்கு சதை இல்லவே இல்லை. எந்த ஒரு சதையும் நான் போடல. கொஞ்சம் டயட் ஃபுட் நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ எனக்கு எந்த ஒரு வெயிட் கெயினும் ஆகலை. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கு. பிஃபோர் டெலிவரி டெலிவரி கம்பேர் பண்ணும்போது வயிறு மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிளசண்டா வந்து ஆன்டீரியர் தான் போட்டுருந்துச்சு. ஸ்கேன் ரிப்போர்ட்ல ஆன்டீரியர் தான் போட்டுருந்துச்சு. அதே மாதிரி தம்பியோட ஹார்ட் பீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி அபோவ் தான் இருந்துச்சு. எப்படி சொல்றது, மேக்ஸிமம் ஒன் ஃபார்ட்டி அபோவ் தான் இருந்துச்சு. ஒன் ஃபார்ட்டி கீழே அவனுக்கு குறையவே இல்லை. அதிகமாக தான் ஆயிட்டு இருந்துச்சு. One fifty five one fifty three அந்த மாதிரி கம்மியாச்சே தவிர ஒன் ஃபார்ட்டிக்கு கீழே அவனுக்கு ஒன் ஃபார்ட்டிக்கு கீழே அவனுக்கு குறையவே இல்லை ஹார்ட் பீட் கேட்டிங்க அப்படின்னா. அதே மாதிரி ஹார்ட் பர்ன் நெஞ்செரிச்சல் வந்து நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு இந்த எந்த விதமான நெஞ்செரிச்சலுமே என்னால் இல்லைங்க, எனக்கு இல்லைங்க. ரொம்ப டயர்டாவே இருந்தேன். ரொம்ப ரொம்ப டயர்டாவே இருப்பேன். ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி எனக்கு என்ன ஃபாலோ எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன சாப்பிடணும் அந்த மாதிரி அவ்வளோ தெரியல. ரொம்ப டல்லா இருந்தேன். நான் சொல்றேனே, ஒரு செவன் மந்த் வரைக்குமே என் மூஞ்சி என்னால் பார்க்க முடியல. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு என்னோட ப்ரெக்னன்சி வந்துட்டு. நிறைய வாமிட் எடுக்கிறதால நிறையவே ஃபுட் எனக்கு இறங்கவே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஹெச்பி லெவல் கூட ஒரு செவன் மந்த்துக்கு மேலே தான் ஹெச்பி லெவல் கொஞ்சம் கம்மியாச்சு. அது வரைக்கும் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஒரு கம்மியாக இருந்ததுன்னா ஒரு ஒன் பாயிண்ட் கம்மியாக இருக்குது. டெலிவரி அன்னைக்குமே கூட எனக்கு டென்னு தான் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் விட நான் பெருசாக சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணேன், இது ஆண் குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்பிட்டு, இப்போ நம்ம நம்பிட்டு ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா அது எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியல. ஆனால் நிஜமாவே நான் ஸ்ட்ராங்காக தான் பிலீவ் பண்ணேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எந்த குழந்தை இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கலான்ற ஒரு மைண்ட் செட் இருந்தாலுமே, ஆனால் என்னோட உள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் மெயின் ரீசன், எங்கள் பையன் பிறந்ததுக்கு மெயின் ரீசனாக நான் நம்பினது தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் வந்து மெயினாக சொல்ல போனேன் அப்படின்னா, எனக்கு வந்து பெல்லி சைஸ் தெரியாததும் நெக் வந்துட்டு பிளாக்காக இருந்தது தான் என்னோட மெயின் சிம்டம்ஸாக நான் வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் நிறைய வேண்டுதல்லாம் வச்சிருந்தேன் கடவுளுக்கு. ஸோ பையன் பிறந்தா இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டுதல் வச்சிருந்தேன். ஸோ மெயின் ரீசன் பொண்ணு பொறுக்கக்கூடாது அப்படின்ட்டு இல்லை, என்னோட தம்பி மறுபடியும் இந்த உலகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், மனசார நம்பினேன். கடவுள்கிட்ட அதுக்காக நான் பிரார்த்தனையும் பண்ணேன். ஸோ என்னோட தம்பியை தான் மறுபடியும் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றத நான் இன்னமும் நம்புறேன். ஸோ கைஸ், உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. டெலிவரி சம்மந்தமா, பிரெக்னன்சி சம்மந்தமா நீங்க என்னோட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க என்ன வேணா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களோட கொஷின்ஸை நீங்க கேட்டு வைங்க, நான் பாக்குறப்ப கண்டிப்பா அதுக்கான ஆன்சர் நான் ரிப்ளை பண்ணுவேன். சரி, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் தம்பியோட scan report third month, fifth month, seventh month, nine month மொத்தமாக சேர்த்து பாய் பேபிக்கான ஸ்கேன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஒரு விஷயம் நம்ம ஷேர் பண்றோம் அப்படின்னா அது என்னோட யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத நான் வந்து ஸ்ட்ராங்காக யோசிச்சு தான் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.